சமத்துவம் சகோதரத்துவத்துடன் எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக இன்றும் பறைசாற்றி வரும் ஏர்வாடி தர்கா. ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி எனும் ஊரில் கடல் பகுதிகள் அதிகமாக உள்ளது. அதேபோல் அந்த ஊர் மக்களின் மனதிலும் மனிதநேய மதசார்பற்ற சகோதரத்துவம் கடல் போல் உள்ளது. இதற்கு எடுத்துக்காட்டாக சுமார் எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அனைவரும் ஒரு தாய் பிள்ளையாக வாழ்ந்து வரும் மனிதர்களை காணும் பொழுது தற்போதைய காலகட்டங்களில் வியப்பாக உள்ளது. துல்ஹஜ் பிறை பத்து ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்று கிபி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி மாதம் பதினொன்று திங்கட்கிழமை இந்திய தேசத்தில் சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா நாயகம் அவர்கள் அரசாக பொறுப்பேற்ற தினம். அந்த நாளை நினைவு கொள்ளும் விதமாக ஏர்வாடி சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா ஜயீத் ஒலியுல்லா தர்காவில் சந்தனக்கூடு விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் அமைந்துள்ள சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா ஷையத் ஒலியுல்லா தர்காவில் ஆண்டுதோறும் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா ஒருமைப்பட்டு விழாவாக விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு சந்தனக்கூடு மத நல்லிணக்க விழா தர்கா ஹக்தார்கள் முன்னிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி மௌலித் ஷரீப் மற்றும் சிறப்பு பிரார்த்தனையுடன் தொடங்கப்பட்டது. முன்னதாக இந்து சமுதாய மீனவ பெண்கள் கடல் தண்ணீரை கொண்டு வந்து ஏர்வாடி தர்காவை சுத்தம் செய்வது காலம் காலமாக நடந்து வருகிறது. அதன்படி மீனவ பெண்கள் கடல்நீரை குடங்களில் ஒரு கிலோமீட்டர் தூரம் தலையில் சுமந்து வந்து தர்காவில் உள்ள அனைத்து இடங்களையும் சுத்தம் செய்தனர். உலாமாக்கள் தர்கா ஹக்தாரர்கள் ஒன்றிணைந்து தர்கா மண்டபத்தில் மாவட்ட தலைமை அரசு காஜி சுலாஹத்தீன் ஆலிம் தலைமையில் உலக அமைதிக்காகவும் ஒற்றுமைக்காகவும் சிறப்பு ஆ ஓதினர். தொடர்ந்து பதினெட்டாம் தேதி மாலை தர்கா வளாகத்தில் அடிமரம் ஏற்றப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஏர்வாடி குடியிருப்பில் உள்ள முஜாபிர் நல்ல இப்ராஹிம் லெவை மகாலில் இருந்து மாலை நான்கு மணிக்கு கொட்டு முழக்கங்களுடன் கண்ணை கவரும் வான வேடிக்கைகளுடன் குதிரை நாட்டியத்தின் டன் ஒட்டக குளம் யானை ஊர்வலம் மீது கொடி ஊர்வலம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக தர்கா வந்தடைந்தது. இரவு ஏழு மணிக்கு மேல் நாரே தக்பீர் என்ற முழக்கத்துடன் கொடியேற்றப்பட்டது. இதில் ஆயிரம் கணக்கானோர் கலந்து கொண்டனர்.